Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 8, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில முதல் சுற்று குளிர்கால மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். விவசாயிகளுக்கான மிக முக்கிய தகவலும் இந்த காணொலியில இருக்கு. எனவே விவசாயிகள் முழுமையாக காணொலியை பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு காற்று சுழற்சி தெற்கு வங்கக்கடல் பகுதியிலையும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி மிக மெதுவாக நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலுக்கு வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் ஜனவரி 10ஆம் தேதி வாக்குல இமயமலை பகுதிகள் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக வளிமண்டலத்தின் மத்திய அடுக்குகள்ல நிலவக்கூடிய மேற்கு காற்று மற்றும் வளிமண்டலத்தின் கீழடுக்குகள்ல நிலவக்கூடிய கிழக்கு காற்று என இருவேறு காற்றுகள் சந்தித்து தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா ஜனவரி 10ஆம் தேதி இரவு முதல் ஜனவரி 13ஆம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தில் மழை வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. இதில் ஜனவரி 11, 12 ஆகிய தேதிகள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டத்துல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோரத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஜனவரி 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே தேதிகள்ல பிற கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், அதாவது மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஜனவரி 12, 13 ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. பெய்யும் இடத்துல சற்று வலுத்து கனமழையாக பெய்யும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த மழை வானிலை பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி இரவு தொடங்கி ஜனவரி 13ஆம் தேதி இரவு வரைக்கும் நீடிக்கும். கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல ஜனவரி 11, 12 ஆகிய 2 நாட்கள் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோர பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து நமக்கு புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தூத்துக்குடி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஜனவரி 11, 12 ஆகிய தேதிகள்ல இந்த இருவேறு காற்று குவிதல் காரணமாக பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில இடங்கள்ல. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. இந்த மழைப்பொழிவு ஜனவரி 13ஆம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். 13ஆம் தேதி முற்பகல் முதல் கடலோர பகுதிகளில் குறைய தொடங்கும். இரவு முதல் உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் குறைய தொடங்கும். ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா ஜனவரி 10ஆம் தேதி இரவு தொடங்கி 13ஆம் தேதி இரவு வரைக்கும் மழை வானிலை நிலவுது. அது வரைக்கும் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும், இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட விவசாயிகளும், குறிப்பாக பார்த்தோம்னா வட மாவட்டங்களான திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் அறுவடை பணிகள் தற்போது துரிதமாக நடந்து வருகிறது. பொங்கலுக்கு முன்னதாகவே நீங்க வந்து அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. குறிப்பா பார்த்தோம்னா ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் நீங்க அறுவடை பணிகளை எந்தவித மழை இடையூறும் இன்றி நீங்க தொடரலாம். ஒருவேளை ஜனவரி 11, 12, 13 தேதிகள்ல அறுவடை திட்டமிட்டு இருந்தா அதை நீங்க பொங்கலுக்கு பின்பு வைத்துக் கொள்வது நல்லது. மழை வானிலை 11, 12, 13 நாட்கள்ல நிலவினாலும் அடுத்த 2 நாட்கள் இடைவெளி கொடுத்து ஜனவரி 16ஆம் தேதி முதல் நீங்க மீண்டும் வந்து அறுவடை பணிகளை தொடர்வதற்கான சாதக சூழல் உருவாகும். அதே போல டெல்டா மாவட்டங்களை எடுத்துட்டீங்கன்னா மிக குறைவான இடங்கள்ல தான் அறுவடைக்கு தயாரான நிலையில நெல் இருக்கு. அதாவது அறுவடைக்கு தயாரா இருக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளாக நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். இம்மாத இறுதியில அறுவடை பணிகள் இருப்பவர்கள், பொங்கலுக்கு பின்பு தான் வருது, எனக்கு பாதி பச்சை இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் தற்போதைய நிலையில அறுவடையை அவசரப்படுத்த தேவையில்லை. அதாவது நமக்கு 3 நாட்கள் இருக்கு. அதுல டெல்டாவை பொறுத்தளவுக்கு ஜனவரி 11, 12 ஆகிய தேதிகள்ல சற்று கூடுதல் மழைக்கான வாய்ப்புகள். அதன் பிறகு 13ஆம் தேதி முதல் மழை குறைந்து விடும். அதன் பிறகு மழை இடைவெளி இருக்கு. நீங்க பச்சை இருக்கவங்க அவசரப்பட்டு இப்பவே அறுப்பது அப்படிங்கிறது அவ்வளவுக்கு வந்து அறிவுறுத்தத்தக்க ஒரு செயல் கிடையாது. அறுவடைக்கு தயாரா இருக்கக்கூடிய பயிர்கள் மட்டும் அறுவடை செய்வது நல்லது. குறிப்பாக பிபிடி பயிரிடப்பட்டவர்கள் பிபிடி வந்து அறுவடைக்கு தயாரா இருக்கும் பட்சத்துல நீங்க ஜனவரி 10ஆம் தேதிக்குள் அறுவடை பண்ணுவது நல்லது. ஜனவரி 10ஆம் தேதி மாலை வரைக்குமே உங்களுக்கு அறுவடைக்கு சாதகமான சூழல் தான் இருக்கும். அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்கள். மேலும் வந்து CR 1009 எல்லாம் பயிரிட்டவர்கள் அது சாய்ந்தால் கூட பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த மழைப்பொழிவு மிதமான மழையும் காற்றுமே வந்து சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது வந்து பெரும் பாதிப்பை தராது. இதை தொடர்ந்து இடைவெளி நாட்கள் இருக்கு. பொங்கல் முடிந்து அறுவடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி.